அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். சமுதாயத்தின் மீது எனக்கு அக்கறை உண்டு. இப்போது சமீபத்தில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி எல்லார் வீட்டுக்கும் வந்துட்டு இந்த ஃபார்ம் வந்திருக்கும். அதாவது S I R copy அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு காப்பி வந்திருக்கும். இந்த காப்பி வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. இது வந்து ஓட்டு உரிமையை பறிக்கக்கூடியது அப்படிலாம் நிறைய பேர் பேசுபொருளாக நம்ம ஊடகங்களை பார்க்குறோம். இது வந்து மத்திய அரசு வந்து நமக்கு தேர்தல் ஆணையத்திலேருந்து கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஒழுங்கு நிலைப்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு விஷயத்தை ஒழுங்கு நிலைப்படுத்தும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது டேட்டா ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே வந்து ஸ்ட்ரீம் லைன் கொண்டு வராங்க, அதாவது சார்ட் அவுட் பண்ணுறாங்க. இப்படிலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. அதை சரி செய்யும் போது நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இதில் ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் குளறுபடி வராது அப்படின்றத நம்ம நம்புகிறோம். என்ன அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ எனக்கு புரிஞ்சது. நம்ம ஒரு ஆசிரியராக என்னுடைய வீச்சு வலை நண்பர்கள், என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய, என்னை சார்ந்து வரக்கூடியவங்களுக்கு இதை நான் வந்து சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். இது வந்து சமுதாயத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இரண்டு படிவங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கங்கள் கொண்டது. முதல் பக்கம், இரண்டாம் பக்கம், ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க இல்லையா? முதல் பக்கத்தில் என்ன இருக்குன்னா மேலே பார்த்தீங்கன்னாக்கா இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது பக்கத்துலேயே ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே உங்கள் ஃபோட்டோ இருக்கும். அது வந்து ஜெராக்ஸில் வர பேப்பர்லேயே ஜெராக்ஸில் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பின்னாடி படிவத்தில் இங்கே என்ன இருக்கோ இதே தான் ரெண்டாவது படிவத்தில். ரெண்டு படிவத்திலையும் ஒரே போல தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்னென்ன வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா இங்கே பாருங்கள், இந்த கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணு, உங்கள் பேர், உங்களுடைய முகவரி இந்த கார்னரில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தா தெரியும் நினைக்கிறேன், கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிறந்த தேதி. பிறந்த தேதி பக்கத்தில் டேரெக்டாக எல்லாம் இங்கே எழுதுறாங்க. இங்கே எழுதக்கூடாது, இதுக்கு பக்கத்தில் ஒரு காலம் கொடுத்துருக்காங்க, இங்கே எழுதணும். பிறந்த தேதி, உங்களுடைய பிறந்த தேதி என்னன்னு எழுதுங்க. எங்கள் அப்பாவுக்குலாம் பிறந்த தேதி தெரியல, வருஷம் தெரிஞ்சு அந்த வருஷத்தை வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டேன். அதனால் பிறந்த தேதி தெரியல சார், வருஷம் மட்டும் தானே, வருஷத்தை மட்டும் எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், ஆதார் எண், உங்களுடைய ஆதார் எண், இந்த இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆதார் எண் என்னன்றதை எழுதிங்க. அதுக்கு கீழே கைபேசி எண், கைபேசினா நீங்கள் இப்போ பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர் அதில் எழுதிங்க. அடுத்தது தந்தையின் பாதுகாவலர் பெயர், உங்கள் அப்பா பேர் அப்படின்னா உங்கள் அப்பா பேரை நீங்கள் எழுதுங்க. என்னோடய அப்பா பேர் எழுதுகிறேன். கீழே பார்த்தீங்கன்னா அடுத்தது தந்தையின் பாதுகாவலர், அப்புறம் அடையாள அட்டையோடைய எண், அதாவது வாக்காளர் அட்டையோடைய எண் எழுத சொல்கிறாங்க. அப்போ உங்கள் அப் உங்கள் அப்பாவுடைய வாக்காளர் அடையாள அட்டையை பார்த்து எழுதுங்க. அதுக்கு கீழே அம்மா பேர், அம்மாவுடைய வாக்காளர் அடையாள அட்டையை எழுதுறீங்க. அதுக்கும் கீழே மனைவி இருக்காங்களா, மனைவியோட பேர் எழுதி அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை நம்பரை எழுதணும், ஓட்டர் ஐடி நம்பரை எழுதணும். அப்படி இல்லை இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா கணவன் இருக்குன்னா அவங்க மனைவி, என்னுடைய மனைவி பேரையும் என்னுடைய அவங்களுடைய அடையாள அட்டை நம்பரை எழுதணும். அதாவது வாக்காளர் அடையாள அட்டை நம்பரை எழுதுறேன். இது முடிஞ்சு போச்சுங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு காலம். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு, இங்கே மூணு இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு காலம் இருக்குல்ல, இதை மட்டும் ஃபில் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி செயல்படுறாங்களாம். அது ஆனால் என்னென்னா ட்ரைனிங் கொடுக்கும்போது, அதாவது பிஎல்ஓ ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸருக்கு ஒரு உயர் அதிகாரிகள் பயிற்சி கொடுக்கும் பொழுது மக்கள் எந்த விதமான கேள்விகள் கேட்டாலும் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய தகுதியை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்ற விளக்கங்களை வந்து பிஎல்ஓ ஆஃபீஸருக்கு கொடுக்கணும். கவர்மெண்ட் அதிகாரி கொடுக்கணும். இன்றைய காலகட்டத்துக்கு கவர்மெண்ட் அதிகாரிகள் சரியாக வந்து பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற கேள்விகள் இருக்கும். ஆனால் நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கோம், எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ ஆஃபீஸர்கள்லாம் நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்க. அது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி தந்தது. என்ன அப்படின்னா பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து ஏன்னா படிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கிராமப்புறங்களில் இருக்கவங்க எத்தனையோ வயதானவர் இருக்காங்க. நம்ம பதிவுலாம் பார்க்குறோம், சார் இது என்னன்னே தெரியாது, எங்களுக்கு ஃபில் பண்ணவே தெரியாது அப்படின்னு ஒரு ஆயா ஒரு பாட்டிமா சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் கூட கூட இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ பாண்டிச்சேரியில் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ ஆஃபீஸர்களுக்கு படித்த இளைஞர்கள் கொஞ்சம் பேர் வந்து சப்போர்ட் பண்ணால் அந்த தெருவில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஓரளவுக்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எங்கள் ஊரில் அதை உதவிகரமாக பண்ணியிருந்தது நான் என்னால் பார்த்ததுனால நான் அதை உங்களுக்கு பதிவாக சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டாவது இருக்குல்ல, நீங்கள் முதல் படிவத்தை ஃபில் பண்ணிடுங்க. எங்கள் பாண்டிச்சேரியில் பிஎல்ஓ ஆஃபீஸர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் முதல் பக்கத்தை மட்டும் அந்த முதல்ல கொடுத்ததை மட்டும் ஃபில் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய இரண்டு மூன்று காலங்களை நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அது ஏன் சொன்னாருன்றதுக்கான காரணங்கள் பின்னாடி சொல்கிறேன். ஃபில் பண்ணிட்டாச்சு. இங்கே இரண்டாவது பக்கத்தில் மட்டும் நீங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கணும். இப்போ எடுத்த நி இப்போ எடுத்த புகைப்படத்தை ஒட்டிக்கங்க, முதல் பக்கத்தில் ஒட்ட தேவையில்லை. அதே போல் கீழே வந்து கையொப்பம், அவங்க உங்களுடைய கை நாட்டுன்னு சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய கட்டை விரல் பெருவிரலில் வந்து ரேகை வைக்கணும். படிக்காதவங்க, கையெழுத்து போட தெரியாதவங்க அவங்களுடைய இடது பெருவிரல், அதாவது இடது பெருவிரல்னா லெஃப்ட் ஹேண்டோடைய கட்டை விரலை வந்து அங்கே நீங்கள் வந்து ஒரு இதில் வச்சு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடலாம். முடிஞ்சிச்சிங்களா? அதே போல் படிக்கிறவங்க இங்கே கையெழுத்து போட்டுங்க, படித்தவங்க இங்கே கையெழுத்து போட்டுங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த ரெண்டு இடத்த ஃபில் பண்ணாதீங்க. ரெண்டு மூணு இது வந்து பாண்டிச்சேரியில் ஃபில் பண்ண மாட்டாங்க. ஆனால் பாண்டிச்சேரியில் பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு இடத்தையும் ஃபில் இந்த இடத்துல எதை ஃபில் பண்ணணும் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களே ஃபில் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க ஒரு டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க. அது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையத்துலேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை அதை வச்சுருக்காங்க. அதை வந்து இதுலேருந்து ஃபில் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இந்த ரெண்டாவது காலத்தில் இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருந்தால் இந்த பகுதியை நிரப்ப வேண்டும். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு வயசு இல்லை, நான் ஓட்டு போடுற தகுதி இல்லை, அதனால் நான் இங்கே ஃபில் பண்ண தேவையில்லை. ஆனால் இதுவே எங்கள் அப்பாவுடைய படிவமாக இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல அவருடைய டேட்டாவை படி ஃபில் பண்ணியிருப்பாங்க. இதை யார் பண்ணுறாங்கன்னா அந்த பிஎல்ஓ ஆஃபீஸரே பண்ணுறாங்க. இப்போ இந்தாண்ட அந்தாண்ட பாருங்கள், இது ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் தங்களது பெயர் இல்லாமல் தங்களது தந்தை பெயர் இருந்தது அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடுற உரிமை இல்லை. அப்போ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு கீழே அப்படியே ஃபில் பண்ணுறாங்க. அந்த மூணாவது காலர்களே அதில் ஃபில் பண்ணுறாங்க. அது யாரோட டாக்குமெண்ட் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னா, என்னுடைய அப்பாவுடைய பேர், எங்கள் அப்பா எந்த இடத்துல ஓட்டு போட்டிருக்காரு, அது என்ன மாவட்டன்றதை ஃபில் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ முதல் காலத்தில் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். மீதி இருக்க ரெண்டு மூணு வந்து பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா என்ன பண்ணணும், அந்த எந்த இடத்துல சட்டமன்ற தொகுதி என்ன தெரியாது, பாகம் என்ன தெரியாது, வரிசை என்ன எதுவுமே தெரியாது. இது எல்லாம் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் வச்சுருக்க டாக்குமெண்ட்டில் தெளிவாக இருக்கும், அவங்களே ஃபில் பண்ணுவாங்க. சரிங்க சார், இப்போ என் மனைவி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், என் மனைவியோடைய டேட்டாவை எனக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க, ஃபில் பண்ணல. இப்போ எனக்கு அப்படி தான் பண்ணாங்க. என்னுடைய மனைவியோடைய பூர்த்தி பண்ண ஃபார்ம், அதாவது பூர்த்தினா இந்த மின் பக்கம் பூர்த்தி பண்ணிட்டேன், அது எனக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க அப்பாவுடைய டேட்டா நமக்கு தேவை இல்லையா, அதனால் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ ஆஃபீஸரை தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அவங்க என்னுடைய மாமனாருடைய முதல் படிவத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லி அதை எடுத்து ஃபில் பண்ணுறாங்க. அதையும் எங்கே ஃபில் பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல தான் ஃபில் பண்ணுவாங்க, மூன்றாவது காலத்தில் தான் ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னா என் மனைவி வந்து இரண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடலை, அப்போ வயது சின்ன வயதாக இருக்கும். அப்போ அவங்களுடைய டேட்டா எங்கே ஃபில் பண்ணுவாங்கன்னா இந்த மூணாவது காலத்தில் மூணாவது பாக்ஸ் கீழே தான் இந்த இந்த இடத்துல தான் ஃபில் பண்ணுவாங்க. அது எப்படி என்ன டாக்குமெண்ட் இருக்குன்னா அவங்க அப்பா பேர் இருக்கும், அவங்க அப்பா எங்கே ஓட்டு போட்டார்னு இருக்கும், அவர் என்ன மாவட்டம்னு தெரியும், அவருடைய பதி பக்கம் என்ன என்னன்றது எல்லாமே வந்து அவங்க பிஎல்ஓ ஆஃபீஸருக்கு தான் தெரியும். அதனால் அதை இங்கே மென்ஷன் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது எல்லாமே இந்த ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கக்கூடிய இந்த கார்னர் தான். நீங்கள் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து கரண்ட் ஃபோட்டோவை இந்த இடத்துல ஒட்டிக்க வேண்டியதான். ரெண்டாவது கொடுத்த ஷீட், ரெண்டாவது கொடுத்த படிவத்தில் ஒட்டிட்டு ரெண்டு இடத்துலையுமே, முதல் படிவத்திலையும் இரண்டாவது படிவம், ரெண்டு படிவத்திலுமே நீங்கள் கையெழுத்து மட்டும் இட்டுட்டா போதுமானது. அவங்களே வந்து எந்த நிறைகுறை இருந்தாலுமே அதை சரி செய்வாங்க. சார் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே நான் ஓட்டு போடல சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க பிஎல்ஓ ஆஃபீஸர் இந்த பக்கத்துக்கு பின்னாடி சில குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க, அதை படித்து சொல்லுவாங்க. படிக்க தெரியாதவங்களுக்கு என்னென்ன படிவத்தை அது கூட வைக்கணும் அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. இது எல்லாமே உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கேட்குறத பொறுத்து இருக்குது. நானுமே சில கேள்விகள் கேட்டேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய புகைப்படத்தில் என்னுடைய தலப்பாவோட நான் வந்து ஃபோட்டோ வச்சேன். ஏன்னா நான் யோக நிலைப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தலப்பா கட்டுறதை எடுக்கலை. அதனால் அந்த ஃபோட்டோ வைக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, சார் ஃபோட்டோ வந்து இந்த ஃபோட்டோ வந்து அந்த அப்ளிகேஷனில் ஸ்கேன் ஆகாது சார் அப்படின்னு சொன்னார். அதற்கு எனக்கு காரணம் கொடுங்க, நான் வந்து என் வேறு ஃபோட்டோவே வைக்கிறேன், வேற புகைப்படத்தை வேறு புகைப்படத்தை வைக்கிறேன், பழைய புகைப்படத்தை வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் எனக்காக என்ன பண்ணார், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணதுக்கு அப்டேட் எடுத்துக்கிச்சு. அவர் எடுக்காதுன்னு சொன்னால் நான் இன்னொரு கேள்வி கேட்டிருப்பேன். ஏன்னா மற்ற மாநிலங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கும், ராஜஸ்தானாக இருக்கலாம், இல்லை பஞ்சாபாக இருக்கலாம், அங்கெல்லாம் வந்து டர்பன் தலப்பா கட்டிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களாம் அதை வந்து கைட்ட மாட்டாங்க இல்லையா? ஸோ அதை எப்படி சார் எடுத்துகிட்டு எடுப்பாங்க அப்படின்றதுமே கேள்வி கேட்கலான்னு இருந்தேன். பட் ஆனால் நம்மளுடைய உரிமை அந்த இடத்துல பறிக்கப்படலை அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஏன்னா இது வந்து ஒரு மிகமான ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், இது எடுத்துகிட்டு தான் நம்ம பண்ணணுமா அப்படின்றத கேள்விகள் வந்தது. அதற்கு அவர் நிவர்த்தி பண்ணார். இன்கேஸ் ஏன்னா அதுக்கு அவங்க வந்து குறை சொல்லியிருந்தாங்க, இதில் வந்து வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க, தலைப்பாலாம் இல்லாமல் தான் ஃபோட்டோ வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா நான் நிறைய கேள்விகள் கேட்டிருப்பேன். காரணம் சின்ன வயசில் நிறைய முடிகள் இருந்தது, வயது மூப்படைய அடைய என்ன பண்ண சுத்தமாக முடி கொட்டி வழுக்க மாதிரி ஆகி போச்சு. அவங்க விக்கு வைக்கிறாங்க, இப்போ ஒரு ஃபோட்டோவில் விக்கு இருக்கும், ஒரு ஃபோட்டோவில் விக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ இது மட்டுமே ஐடென்டிட்டியாக எடுப்பாங்களா அப்படின்றத ஒரு கேள்விகள் நம்ம வைக்கலாம். அதனால் இதெல்லாம் ஒரு ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நம்மளுடைய கண், நம்மளுடைய கண்ணுடைய ரேகை, கை ரேகை, ஃபுல் டாக்குமெண்ட், நம்மளுடைய பேரண்ட்டோடைய டாக்குமெண்ட் வரைக்கும் இங்கே ரிசர்ச் பண்ணுறதுனால நிறைய ஃபேக் வந்து எதுவும் வராது. அதே மாதிரி நம்மளுடைய சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரியான செ செயல்பாடுகள் நடக்கலை அப்படின்றத நான் உணர்ந்தேன். அதனால தான் இந்த பதிவு கொடுக்குறேன். எல்லாரும் அரசாங்கத்துடைய பின்தொடரில் நம்ம பயணம் பண்ணணும். ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய நிலைப்பாடுகள் வெவ்வேறு விதத்தில் இருக்கும். ஆனால் நம்ம மத்தியில் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா நான் ஒரு ஆசிரியராக இருக்கும்போது பிரின்ஸிபால் சொல்கிறத நம்ம கடைபிடிச்சாகணும்.
பிரின்ஸ்பால் சொல்கிறத கிளாஸ் டீச்சரை கடைப்பிடிக்கணும். கிளாஸ் டீச்சர் அங்கே கடைப்பிடிக்கல அப்படின்னா பிரின்ஸ்பால் என்ன சொன்னாலும் அங்கே ஏற்புடையதாக இருக்காது. புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம மேலிடத்த என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி அதை நம்ம செயல்படுத்தணுன்றதை இந்த பதிவு மூலயமா சொல்லிக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். இதை எல்லாருக்கிட்டையும் எல்லா பதிவு நிறைய வீடியோக்களை நிறைய பதிவுகளை கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, ஐயோ தப்பாக ஃபீல் பண்ணுமோ அதில் பதட்டப்பட தேவையில்ல. நிதானமாக உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸரை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட சில நிவர்த்திகளை கேட்டுங்க, சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுங்கள். எல்லா அரசு அதிகாரிகிட்ட என்ன கேட்டுறோம் அப்படின்னா, நிறைய இளைஞர்கள் இப்போ படிச்சுட்டு வேலைக்கு போயிருங்க, எல்லாருமே நம்ம அப்பா அம்மாவா நம்மளோட உறவினர்களாக நினச்சி கேட்குற கேள்விகளுக்கு, அவங்க தெரியாமல் கேட்குற கேள்விகளுக்கு கொஞ்சம் நிதானமாக பதில் சொல்கிறத கற்றுக்குங்க. நம்ம ஒரு பதவியில் வந்துட்டோம் அப்படின்றதுக்காக ரொம்ப உதாசீனமாக நம்ம அவங்கள எடுத்து பேசிட்டு டக்குன்னு நம்ம வேலை முடியணும் அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு செய்யாதீங்க. இதில் நிறைய விளக்கங்கள் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதில் நம்ம நாட்டோடைய மிகப்பெரிய உன்னதமான விஷயம் நட அடங்கியிருக்கு இந்த எஸ்ஐஆர் காப்பியில். ஸோ நான் புரிஞ்சுக்கிட்டது. அதனால் எல்லா அரசு அதிகாரிகளும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இதை பற்றி எடுத்து சொல்லணுமோ சொல்லி நல்ல தலைவர்களை, நேர்மையான தலைவர்களை நல்ல வழியில் நம்ம அவங்கள கொண்டு வரணும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ இதுவே நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம சரி செய்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஸ்ட்ரீம் லைன் கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக எல்லாம் நடக்கும் அப்படின்றத நம்புகிறேன். எப்பயுமே ஒரு விஷயத்தை நம்ம சரி செய்யும்பொழுது நிறைய இடர்பாடுகள் நடக்கும், அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் காலப்போக்கில் அது நடந்ததுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப எளிதாகிடும். அதனால் நிறைய குழப்பங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குன்றதை சொல்லி வாழ்க யோகம், யோகம் மலட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். எனக்கும் சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்குது. என்னை போல் நிறைய மக்களும் சமுதாயத்தின் மீது அக்கறை வச்சு நல்ல விழிப்புணர்வான பதிவுகளை கொடுத்து தெரியாதவங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. நன்றி.